வணக்கம். நாம் இன்று காண இருப்பது T S L R, அதாவது கிராமங்களில் நிலத்திற்கு பட்டா வழங்குவது போல் நகராட்சி மாநகராட்சி பகுதிகளில் T S L R என்று கொடுப்பார்கள். அதாவது டவுன் சர்வே லேண்ட் ரிஜிஸ்டர் அல்லது டவுன் சர்வே லேண்ட் ரெக்கார்டு என்று அர்த்தம். தமிழில் நகர நில அளவை பதிவேடு என பொருள்படும். பட்டாவில் நிலத்தின் அளவானது ஹெக்டேர் அல்லது ஏர்ஸில் தெரிவிக்கப்பட்டிருக்கும். டிஎஸ்எல்ஆரில் நிலத்தின் அளவு சதுர மீட்டரில் தெரிவிக்கப்பட்டிருக்கும். ஒரு சதுர மீட்டர் என்பது பத்து புள்ளி ஏழு ஆறு மூணு ஒன்பது சதுர அடிகள் ஆகும். நிலத்தின் வகைப்பாட்டில் அரசு நிலமா, புறம்போக்கு நிலமா, சர்க்கார் நிலமா, ஜமீன் நிலமா என்று தெரிவிக்கப்பட்டிருக்கும். அதில் ரயத்துவாரி நிலம் என்று இருந்தால் அது தனிநபர்களுக்கு பாத்தியப்பட்டது என்று அர்த்தம். ரயத்துவாரி என்றால் அரசுக்கு வரி செலுத்துபவர்கள் என்று அர்த்தம்.